Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மிஸ்டர் பப்ளிக் விஜயன் அவர்கள் வந்திருக்கிறாரு. வணக்கம்
சார். வணக்கம் சார். வணக்கம், வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
இப்போ பப்ளிக் பார்வையில இருந்து தான் நம்ம அரசியல் பார்வையை எடுத்து வைக்கிறோம்.
கண்டிப்பாக.
இப்போ விஜயோட அரசியல் கடந்த வாரம் பேசியிருந்தோம். இப்போ விஜயோட பனையூர் அரசியல், அதாவது ஐடி கம்பெனில வேலைக்கு சேர்ந்துட்டாரு, ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற மாதிரி மீம்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த மழை காலங்கள்ல அவர் உதவி செய்யறது ஒரு பெரிய விஷயம். அதையே மீம்ஸ் போட்டு கலாய்ச்சாங்கன்னா எப்படி அது? இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது என்ன ஒருத்தருக்கு வந்து என்ன தெரியுமோ அதை செய்யணும். அவருக்கு நடிப்பு தான் தெரியும். நானும் போன இன்டர்வியூல நான் உங்ககிட்ட அதான் சொன்னேன். யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்குறாங்க, யாரோ ஒருத்தர் சாரி, யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்குறது, யாரோ ஒருத்தர் நடிப்பு சொல்லி கொடுக்குறதையோ, யாரோ ஒருத்தர் டான்ஸ் ஆட கற்றுக் கொடுக்குறதையோ அப்படியே வந்து அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுறவர் தான் vijay அப்படின்னு சொன்னேன் நான். ஸோ இப்போவும் அதுதான் சார் நடக்குது. ஏன்னா எல்லாரும் பண்ணுறாங்க, நாமளும் பண்ணுவோம். சரி, பண்ணணும்னா யார் பாதிக்கப்பட்ட இடத்துல தான் போய் பண்ணணும் சார். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா போயிட்டு அங்கே தான் போய் பண்ணணும். கஷ்டப்படுறவங்கன்னா அவங்க இடத்துல போய் செஞ்சு போய் தான் இது பண்ணணும். நான் என் இடத்த விட்டு நான் வரமாட்டேன், நான் எங்கள் வீட்டில் இருப்பேன், உங்கள் யார் யாருக்கெல்லாம் முடியலையோ சரி வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னா அது வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி
இல்ல, அதற்கு தான் அவர் காரணம் சொல்றாருல, நான் வந்துட்டேன்னா கிரௌடு வந்துடும், அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால நான் இங்க இருந்தே உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்றாருல, அதை எப்படி பாக்குறீங்க?
க்ரௌட் சரி, க்ரௌட் வந்ததுன்னா கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு நீங்கள் வந்து இப்போ படம் எடுத்து இதுலேயே விட்டுருக்கலாமே, நெட்ஃப்ளிக்ஸில் விடலாமே, இல்லைன்னா ஓடிடியில் விடலாமே. எதுக்கு நீங்கள் தேட்டரில் க்ரௌடு? உங்களுக்கு தேட்டரில் வந்து க்ரௌடு வரணும்னு ஆசைப்பட்றீங்க, ஆனால் வந்து ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னா வந்து நீங்கள் க்ரௌடு வந்தால் உங்களுக்கு உடம்பு ஒத்துக்காதா? என்ன சார் இது, லாஜிக்கே இல்லாமல் பேசுகிறாரு சார். இது வந்து அரசியல்ன்றது வந்து டைரக்டா போய் ஒரு மக்களுடைய தொடர்பு வைக்கிறது தான் அரசியல். நான் மக்கள்கிட்டயே நான் தொடர்புல இருக்க மாட்டேன், அதுதானே சொல்றேன். அதாவது ஒரு படம் நடிச்சுட்டாவே டைரக்டா டிக்கெட் டு ஃபினாலேன்ற கதையில படம் நடிச்சுட்டா ஒரு ஆக்டர்னா அவங்க வந்து சிஎம் போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள்ன்ற கதையில வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு உதவி செய்யணும். அரசியலுக்கு வந்துட்டாலே ஸ்ட்ரெயிட்டா சிஎம் தான், மற்ற இதெல்லாம் நாங்கள் இது பண்ணவே மாட்டோம். கிரவுண்ட் ரியாலிட்டி வேணும் சார். போயிட்டு இதை பார்க்கணும், ஒரு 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 மக்களுடைய அந்த பல்ஸ் பார்க்கணும், மக்கள் எப்படி வந்து ஒருத்தரை எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து அம்பேத்கரை படிங்க, காமராஜரை படிங்க, இவர் மற்ற தலைவர்கள் எல்லாம் படிங்க அப்படின்னு சொல்றீங்களா? அம்பேத்கரும் காமராஜரும் என்ன வீட்டில் இருந்தா வந்து அரசியல் பண்ணாங்க? அவருக்கு படிங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, பட் ஆனா நீங்க என்ன மாதிரி நடந்துக்கிறீங்க? நீங்க அவங்கெல்லாம் மக்களுடைய இன்ட்ராக்ஷன்ல இருந்தாங்க. காமராஜர் வந்து அவர் முதல் அந்த அவரோட தொடங்கிய காலகட்டத்தில் வந்து லேந்தர் அந்த லைட்டை வச்சுக்கின்னு சைக்கிளில் வந்து அவரும் அவரோட தோழரும் சைக்கிளில் ஊர் ஊராக போயிட்டு பிரச்சாரம் பண்ணாங்க. ஏன் அவர் வீட்டிலே உக்காந்துக்கின்னு இது பண்ண முடியாதா? இவர் அவர் பேர் என்ன, அம்பேத்கர் ஐயா அவர்கள் வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் போயிட்டு படிப்பு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வேணும், நம்மளோட சமுதாயத்தை எப்படி முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவ்வளோ பெரிய ரெவல்யூஷன் கொடுத்தது வந்து மக்களை சந்திச்சு தான் கொடுத்தாரே தவிர வீட்டில் உட்காந்து பண்ணல. இவர் சொல்றது, இவர் vijay எடுத்துட்டு போற அரசியல் எல்லாமே அவர் வந்து முன்னோக்கின அரசியலாக கிடையாது. எல்லாமே அது வந்து பின்னோக்கி தான் இழுத்துட்டு போகுது. ஒரு கட்சி மீட்டிங்ல வந்து அவர்களே இவர்களேன்னு சொல்லிட்டு நான் யாருக்குமே நான் மரியாதை கொடுக்க மாட்டேன்னா இது வந்து மன்னராட்சி காலத்துல தான் போகுது. யாரையுமே நான் மதிக்க மாட்டேன், யாருக்குமே நான் வந்து இது பண்ண மாட்டேன், இருக்கிறவங்க இருந்துட்டு போங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யுங்க அப்படின்ற ஒரு ஒரு தோரணை முன்னிலைப்படுத்த மாட்டேன்.
யாரையும் முன்னிலைப்படுத்த மாட்டேன்றாரு.
எல்லாமே என்ன என்ன முன்னிலைப்படுத்தி தான்
இப்ப புசி ஆனந்த்லயே புசி எடுத்துட்டாரு, வெறும் ஆனந்த் மட்டும் தான் சொல்றாங்க இப்போ.
அடைமொழி அது அது வந்து
அவர் பாவம் ரொம்ப வருஷமா அந்த நேம் வச்சுதான் தெரியும் அவரை.
இருக்கட்டும் சார்.
அதை ஃபர்ஸ்ட் நாள் ஸ்டேஜ் ஸ்பீச்லேயே ஆனந்த் தான் சொல்லி அதை எண்டு கார்டு போட்டாரு. எல்லா இடத்துலயும் இப்போ ரீசெண்டாக வர எல்லா போஸ்டர்லயும் ஆனந்த் மட்டும் தான் வருது, புசி கட் ஆயிடுச்சு.
அதுதான் சொல்றேனே சார். அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்க வேண்டியது வந்து ஒரு ஒரு கட்சி தலைவருடைய முதற்கட்ட பணி. அந்த காலத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயா அவர்கள் கூட வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களாக வந்து அன்பழகன் ஐயா அவர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய தோழர்கள் வந்து அவ்வளோ கட்டமைப்பாக இருந்தது. அவருடைய அறிக்கையும் சாரி கருணாநிதி ஐயா அவர்களுடைய அறிக்கையும் அன்பழகன் சார் அறிக்கையும் ரெண்டுமே ஒன்றுபட்டு தான் இருக்கும். அதே மாதிரி எம்ஜிஆர் ஐயா இருக்கும்போது அவருடைய அறிக்கையும் இவர் அன்பழகன் ஐயா அவர்களுடைய அறிக்கையும் ரெண்டுமே ஒன்றா தான் இருக்கும். ரெண்டுமே எந்த வித்தியாசமாக இருக்காது. ஏன்னா உடல் தான் இரண்டே தவிர ஆனால் அவங்களுடைய கருத்து எல்லாமே ஒன்றா தான் இருக்கும்.
கருத்து ஒண்ணுதான்.
இவங்களுடைய இப்போ இவங்க நடத்துகிற கட்சி இருக்கிறவங்கள வந்து அந்த மாதிரி ஒரு ஒற்றுமையான ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதுக்கு வந்து அவங்க பயப்படுறாங்க. என்னன்னா நம்ம
தன்னை மீறி யாரும் வளர்ந்துடக்கூடாதுன்னு யோசிக்கிறாங்க.
இப்போ வந்து சீமான் அவர்கள் வந்து ஃபேஸ் பண்ற மிகப்பெரிய ப்ராப்ளமே அதுதான். அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி படுத்தி படுத்தி அவர் வந்து One man ஷோவாகவே இருந்ததுனால இப்போ வந்து அந்த கட்சியை வந்து வழி நடத்துறதுக்கு வந்து அடுத்த கட்ட கண்டிப்பா வேலைக்கு தான் சார் போவாங்க.
One man show. நிறைய பேர் விலகிட்டே இருக்காங்க தொடர்ச்சியா.
ஏன்னா அதுதான் சொல்றேனே, ஒரு கட்சின்றது வந்து ஒரு கூட்டமைப்பு மாதிரி. எல்லாருக்கும் அந்த சம பங்கு ஒரு ஊர் கூடி தேர் இழுத்தா தான் தேர் நகரும்ன்ற மாதிரி ஒரு கட்சின்றது வந்து எல்லாருமே இதான். இது வந்து அதுதான் இவங்க எல்லாரும் சினிமாவை வந்து இது பண்ணி பண்ணி பேக்ரவுண்ட் வந்து சினிமாவில் வந்து ஒரே ஆள் வந்து எல்லாரையும் அடிச்சு போட்டு இது பண்ற மாதிரி, அதையும் வந்து அப்படியே பாலிடிக்ஸ்ல ரியாலிட்டியில நடக்குன்ற மாதிரி நான் ஒருத்தன் போதும் எல்லாரையுமே நான் இது பண்ணிடுவேன், என் மூஞ்சிக்காக தான் எல்லாருமே ஓட்டு போடுறாங்க, என்னை தவிர்த்து வேற யாருக்குமே கிடையாது அப்படின்னுலாம் இல்லை.
பேக்ரவுண்டு
நீங்க வந்து ஏடிஎம்கேவா இருந்தாலும் சரி டிஎம்கேவா இருந்தாலும் சரி நல்லா உற்று பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்துக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் அந்த அவ்வளோ வேல்யூ இருக்கும். ஏடிஎம்கேலையும் சரி டிஎம்கேலையும் சரி. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அதான் ஒரு கிரவுண்ட்ல ரியாலிட்டி போகணும், ஒரு மக்களுடைய சந்திக்கணும் அப்படின்னு சொல்றது தான் மெயின். ஒரு அரசியல் கட்டமைப்பு, அரசியல் நடைமுறையே அதுதான்.
கட்சியை வளர்க்கறதுக்கு மெயின் ரீசன் பப்ளிக்கை மீட் பண்ணணும், களத்துக்கு போய் நேரடியாக இறங்கணும்.
வளர்க்குறதுனாலே அதுதான். பட் ஆனா இவர் வந்து மக்களை பார்த்து பயப்படுறாரு, நான் போனா வந்து கூட்டம் வந்துடும் அது இதுன்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதுவும் இல்லாம கொரோனா வந்து ஒரு ரெண்டு, ஆமா, ஒரு கொரோனா வந்து ஒரு 3 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு.
இன்னும் கொரோனா காலகட்டத்தை தாண்டல.
அப்பதான் எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்தாங்க, மக்களை பார்க்கறதுக்கு பயப்படுந்தாங்க. இன்னும் அவர் அந்த இதுல இருந்தே வரல போல இருக்கு.
இப்ப ஐடி கம்பெனில கூட வாரத்துக்கு 2 நாள் வர சொல்றாங்க.
ஆமா, வாரத்துக்கு ஒர்க் ஃப்ரம், அதாவது இது வந்து சார் நான் ஏன் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
இவர் ஒன்றும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கார்ல.
ஒரு மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களோட வீட்டுல போயிட்டு அவனுக்கு ஆறுதல் சொல்றதுதான் சார் உண்மையான மனித நேயம். இப்போ ஒரு இயற்கை சீற்றம் நடந்தது, அதிகமான மழைப்பொழிவு நடந்தது. இப்போ வந்து எல்லா கட்சியில இருந்துமே வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போனாங்க, அந்தந்த மக்களை போய் சந்திச்சாங்க. இவர் கட்சி ஆரம்பிச்சாரு, ஆரம்பிச்சுட்டு வீட்லயே உக்காந்துட்டு இருக்காரு. நீங்க ஒருத்தர் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு இயற்கை சீற்றம் நடந்திருக்கு, அப்ப கூட நீங்க வந்து வெளியில வர மாட்டீங்கன்னா அப்புறம் உங்களை மக்கள் எப்படி ஏத்துப்பாங்கன்னு எங்களுக்கு புரியல. இப்போ vijay எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அவர் வந்து இந்த உதவி செய்யறத கூட போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. இப்போ இல்ல நான் வந்து மக்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்றாரு, அதை நீங்க சாதாரணமா செஞ்சுட்டு போகலாமே, திருப்பி திருப்பி போட்டோ ஷூட் எடுத்து அதை விளம்பரப்படுத்திட்டே இருக்கிறீங்க. அது என்ன மாதிரி ஒரு அரசியல்னு எனக்கு ஒரு மலிவான அரசியலா எனக்கு தெரியும்.
ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. உட்காந்த இடத்துல ஒர்க் பண்ணலாம்னு நினைக்கிறாரு.
என்ன சார் மாற்றம்? உக்காந்த இடத்துலயே என்ன குருகுல கல்வி மாதிரி இருக்கு சார். அதை எல்லாம் அதான் சொல்றேனே, இவர் வந்து திருப்பி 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 பழைய காலத்துக்கே நம்மளை கூட்டு போறாரு. அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. இதை வந்து இந்த மாதிரி ஒரு சிந்தனை உள்ளவர் வந்து நம்ம கோயில் மணி வந்து ரொம்ப பெருமையாகவும் பேசுறாரு.
யாரு யார் அவரு?
கோயில் மணி அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து நடுநிலையாளரே கிடையாது சார்.
அவர் மட்டுமா இல்ல நிறைய பேரா?
நிறைய பேர் தான் சார். இப்போ ஒன்றும் இல்லை சார், நான் அன்னைக்கும் சொன்னேன், நான் போன இன்டர்வியூ சொன்னேன், அவரை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க அப்படின்னு சொன்னேன். vijay ஏந்துட்டாரு, vijay பல்வலிட்டாரு, vijay கிளம்பிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் பின்னாடியே சுத்தாதீங்கன்னு சொல்லிட்டே இருக்கேன் நான்.
இல்ல, vijay பத்தி பொதுமக்கள் பார்வை எப்படி இருக்கு?
சார், vijay பத்தி பொதுமக்களுக்கு ஒரு பார்வையும் கிடையாது. அவங்க பாட்டு அவங்களுடைய அன்றாட வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காங்களே. இப்ப என்னன்னா மீடியான்றது இந்த யூடியூப் சேனல் அந்த மீடியாங்களுக்கெல்லாம் வந்து எதனா ஒரு கண்டென்ட் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ vijay வந்து அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அவங்களுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சமே கிடையாது. அது பாட்டுன்னு இன்னைக்கு அவர் இது சொன்னார், இது சொன்னார், யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே vijay vijay vijay. எனக்கு ஒன்று என்னன்னா, இவ்வளோ இந்த யூடியூப் சேனல்ஸ் வந்து ஏன் இப்படி இவ்வளோ பேக்கப் பண்றாங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது சார். எவ்வளவோ பேர் வந்து அரசியலுக்கு வந்தாங்க போனாங்க, ஆனா இவரை வந்து ஏன் இப்படி பேக்கப் பண்றாங்கன்னே தெரியல. இவரையே வந்து ஒரு புஷ்அப் பண்ணி புஷ்அப் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு கூட்டு போனோம்னு சொல்றது. இதெல்லாம் எதுனா மறைமுகமாக வந்து கார்பரேட்டுகள் வந்து ஒரு அந்த காலத்துல வந்து தலைவர்கள் வந்து சமுதாயத்துல இருந்து எடுக்கப்பட்டார்கள். ஒரு ஒரு கிராமத்துல இருந்து ஒரு அப்படியே அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு வைரம் மாதிரி தங்கம் மாதிரி ஒரு தலைவர்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டார்கள்.
தலைவர் கண்டெடுக்கப்பட்டார்கள்.
ஃபர்ஸ்ட்லாம் தலைவர்கள் வந்து சமுதாயத்துல இருந்து வந்தாங்க, ஒரு வைரமா தங்கமா கண்டெடுக்கப்பட்டு மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு அவங்க வந்து வந்தாங்க, மக்களுடைய இன்ட்ராக்ஷன் பண்ணாங்க. இப்போ என்னன்னா தலைவர்கள் வந்து ஒரு கார்பரேட்டர்ன்ற ஒரு இதுல இருந்து உருவாக்கப்படுறார்கள். ஸோ இப்போ vijay எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது வந்து நான் ஒரு வந்து கார்பரேட்ல இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு தலைவராக தான் நான் பார்க்குறேன். இப்படிதான் பேசணும், இப்படிதான் பண்ணணும். நான் இது நீங்க சொன்னீங்களே இந்த ஒரு உதவி செய்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, தலைவர்கள் போயிட்டு அவங்க வீட்டுல போயிட்டு நலம் விசாரிப்பாங்க, எப்படி இருக்கீங்க, ஏதா இருக்கீங்க, உங்களுடைய கஷ்டத்தை நான் இது பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலா அவர் மாநாட்டுக்கு வந்து ஆக்சிடென்ட்ல இறந்து போனவர்கள் வீட்டுக்கே இவர் போகல, இரங்கல் செய்தி தான் அனுப்பிச்சார். இதே ஸ்டாண்ட்ல இருந்தா இது இப்போ மக்களை தான் பார்க்க வரல, அவர்களையும் பார்க்க போகல. இவர் யாரா ஸ்ட்ரெயிட்டா எலெக்ஷன், ஸ்ட்ரெயிட்டா சிஎம் தானா?
நீங்க ஏன் எதிர்பார்க்குறீங்க? நான் கேட்குறேன், நீங்க ஏன் அவர் ஏன் போகணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? அந்த 6 பேருனால அவருக்கு வந்து லாபம் கிடையாதுல்ல. அவருக்கு லாபம் வந்து யூடியூப் சேனல்ஸோ அவரை தூக்கி விடுற சேனல்ஸோ அவருக்கு யார் பேக்கப் பண்றாங்களோ அவங்க சொல்றது தானே அவர் செய்வார். அவர் நீங்க சொல்றதை அவர் செய்யணுன்ட்டு என்ன அவசியம் இருக்கு சொல்லுங்க? நீங்க சொல்றதையோ நான் சொல்றதையோ அவர் கேட்க போறாரு. நான் அவர் பின்னாடி இருந்து இது பண்ணு அப்படின்னு சொல்றதை அவர் பண்ணிட்டு போக போறாரு. அவரு போயிட்டு அவங்க இறந்த போனவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லுங்கன்னு சொன்னா சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போய் பண்ணுவார் அவரு. சார், இந்த ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ஜேர்னலிஸ்ட் வேலையை வந்து அவங்க வந்து எப்படி பண்றாங்கன்னு நமக்கு தெரியல. அவங்க இப்போ கோயில் மணின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து vijay பொலிட்டிக்கல் டிபேட்டில் தான் நான் சொல்றேன் நான்.
இது பொலிட்டிக்கல் டிபேட்லையா?
அவர் வந்து vijayக்கு வந்து அவ்வளோ இது முக்கியத்துவம் கொடுத்து அவர் வந்தாருன்னா வந்து எல்லாருமே பதறாங்க.
இன்னொன்னு சொல்றாரு, மக்களுடைய பார்வை, மக்களுடைய பார்வை.
திராவிட கட்சிகள் ரொம்ப பயப்படுறாங்க.
அவர் எல்லாருமே சொல்லுவாரு சார், திராவிட கட்சிகள் இல்ல எல்லா கட்சிகளுமே சொல்லுவாரு. அவர் எதனால அப்படி சொல்றாரு, அவருக்கு தெரிஞ்சது பிஜேபி தவிர்த்து மற்றது எல்லாமே சொல்றாருன்னு நினைக்கிறேன். அவரு என்னன்னா மக்களுடைய பார்வை, மக்களுடைய பார்வைன்னு தான் சொல்லிட்டே இருக்காரு. அவர் மக்களை வந்து இவர் எப்ப பார்த்தாருன்னு எனக்கு தெரியல. ஜேர்னலிஸ்ட்லாம் சொல்றேன், மக்களை போயிட்டு நீங்க சந்திச்சு நீங்க வந்து அவங்க கிட்ட கருத்து கேட்டிருக்கீங்களா, இதனால என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க கம்முனு போங்க சார், உங்க வேலையை பாருங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர, எங்களுக்கு வேலை இருக்குன்னு தான் சொல்லுவாங்களே தவிர உட்காந்து நின்னுக்கின்னு இதெல்லாம் வந்து இதே பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க.
கருத்து கேட்டிருக்கீங்க,
நான் நார்மலான ஒரு ரொட்டீன் லைஃப் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் போகும்போது என்னோட வேலையை நான் பார்த்துட்டு நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துட்டு இருப்பேன். நான் அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவர் கட்சி எதுக்கு ஆரம்பிச்சிருக்காருன்னு அவருக்கும் தெரியல. கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாசம் கூட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்க போனாருன்னு தெரியல. அவரு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு விஷயம் நடந்ததுன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீ என் வீட்டுக்கு வந்து தான் நீ வந்து என்னோட இது நான் உதவி வந்து நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதெல்லாம் எந்த வகையில நல்லதுன்னு தெரியல. அதாவது ஜேர்னலிஸ்ட்ன்றத ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்துல எடுத்துன்னு போற மாதிரி இருக்கு சார் ஒரு காலகட்டத்துக்கு.
பப்ளிக்கு தெரியுது இப்போ
ஆமா, இப்போ ஜேர்னலிஸ்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா எல்லாத்தையுமே வந்து பப்ளிக் மேல வந்து ஒரு பழிய போட்டுறாங்க. பப்ளிக் வந்து கொந்தளிக்கிறாங்க, இந்த பப்ளிக் வந்து இப்படி ரியாக்ட் பண்றாங்க, அப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கருத்து, பொதுமக்கள் கருத்துன்னு சொல்றாங்க.
பொதுமக்கள் கருத்து.
ஆக்சுவலா பொதுமக்களுங்கன்ட்டு வந்து அந்த அளவுக்கு கருத்துலாம் நம்ம வந்து யோசிக்கிறது கிடையாது சார்.
அது எலெக்ஷன் டைம்ல யோசிச்சுப்பாங்க.
எலெக்ஷன் டைம்ல வந்து அந்த அந்த நாள்ல வந்து ஒரு ஒரு வாரம் அந்த அந்த டைம்ல என்ன மூடு இருக்குதோ அதை தான் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுமே தவிர இப்போ வந்து அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னே தெரியாது. இப்ப இருக்கிற மெயின் பிரச்சனை என்னன்னா, இந்த ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து எப்படியும் சில கட்சிகளை சார்ந்து இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய வாய்ஸை வந்து எங்களை மாதிரி பொதுமக்கள் மேல வந்து திணிச்சிடுறாங்க. இவங்க இது மாதிரி நினைக்கிறாங்க, அது மாதிரி நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கருத்துக்களை வந்து எங்க மேல திணிச்சிட்டு அவங்களுக்கு ஆதாயத்துக்காக வந்து எங்க மேல பழிய போட்டுடுறாங்க. இது வந்து எந்த வகையில வந்து ஒரு நியாயமான ஒரு இதுவா இருக்கும்னு எனக்கு தெரியல.
ஓகே, இப்போ அம்பேத்கர் அவர்களை பற்றிய புத்தக வெளியீட்டு விழா பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு.
பார்ப்போம்
thirumavalavan அதில் கலந்துக்கிறாரு, கலந்துக்கல, thirumavalavan வந்து vijay கட்சியில சேர்ந்துருவாருன்றதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. இப்போ thirumavalavan வரல, அவர் கட்சியில இருக்க துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வந்து கலந்து அவர் பேர்ல அவரோட கம்பெனி நேம்ல தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ இதுல வந்து திருமா கலந்துக்கல, thirumavalavan ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ இதுல கலந்துகிட்டு தான் வந்து thirumavalavan தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை திருப்பியும் தொடங்கணுமா, இல்ல vijay சொல்றதால மொத்த சமூகமும் வந்து இவர் பின்னாடி நின்றுவாங்களா? இது எப்படி பாருங்க? ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு தமிழகத்திற்கு தேவையான முக்கியமான ஐடியாலஜியோட வந்திருக்காருன்னு சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
சார். நீங்க கேட்கறது வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதாவது என்னன்னா, திருமா அவர்களை பத்தி நீங்க பேசுறீங்க. அவரோட வாழ்க்கை வரலாறு, அவர் கடந்து வந்த பாதைகள், அது எல்லாமே நீங்கள் பாருங்கள். அவர் வந்து என்னென்ன ஸ்பீச் கொடுத்துருக்காரு, என்னென்ன பண்ணியிருக்காரு, இது எல்லாத்தையுமே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டாண்டு, அவருடைய ரிஃப்ளெக்ஷன் என்னன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
நிலைப்பாடு,
அதே சைடில் வந்துட்டு விஜயோட ஸ்டாண்டு சொல்லுங்க, விஜயோட ஸ்டாண்டு, அவரோட ரிஃப்ளெக்ஷனை சொல்லுங்களேன். ஸோ இன்னொன்று சொல்கிறாங்க, பொதுமக்கள் வந்து கேட்குறாங்கன்ட்டு. நான் பொதுமக்களாக ஒன்றே ஒன்று கேட்குறேன். இப்போ இவர் விசிகா கட்சியில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே ஆள் வந்து திருமா அவர்கள் தான். இப்போ வந்து திடீர்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரீசெண்டாக ஆதவ் அர்ஜுனா ஆதவ் அர்ஜுனான்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க.
அவரோட ஐடியாலஜி இந்தியாவுக்கு தேவை, தமிழ்நாட்டுக்கு தேவைன்றாங்களே.
அது இப்போவும் சொல்கிறேன், அது வந்து அவர் வந்து இப்போ நீங்கள் யாருன்னா போய் கேட்டிங்கன்னா யாருன்னு தான் யாருக்குமே தெரியாது. விசிகானாலே திருமா அவர்கள் தான் நமக்கு தெரியும். ஆதவ அர்ஜுனான்றது வந்து இந்த ஒரு மாசமா தான் அவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க, இது மாதிரி சேனல்ஸ்ல தான் பேசிட்டு இருக்காங்க. அவரை பத்திலாம் நமக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம போகணுன்றது அவசியமும் இல்லை. அவரை விட்டுருங்க சார். அவர் வராரு, வராம போறாரு, அவர் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவை, அதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத கொஸ்டின்ஸ் தான். நீங்க வேற எதுனா இருந்தா நல்ல இதாக தான் கேட்டுருவோம்.
ஓகே, Varun Kumar IPS, seeman naam tamizhar katchi, இரு தரப்பிற்கும் ஒரு சர்ச்சை இருந்துட்டு இருக்கு. அதை பொதுமக்கள் உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா? அதை எப்படி பாக்குறீங்க?
சத்தியமா எங்களுக்கு தெரியாது சார், சீரியஸாக சொல்கிறேன். நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். இது என்னன்னா, சப்போஸ் அது மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா என்னோட கருத்தில் நான் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன். அவங்க வந்து அந்த சினிமா உலகத்துலேருந்து அவங்க சினிமா வேற, பொலிட்டிக்கல் களம்ன்றது வேற, அரசியல் களம் போலன்றது வேற. நீங்கள் சினிமாவில் டைலாக் எழுதுகிற மாதிரி நீங்கள் நான் 10 பேர் அடிப்பேன், 15 பேர் அடிப்பேன், சட்டையை கட்டிடுவா அப்படி இப்படின்ட்டு சொல்கிறது எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் சைடில் அது நிற்கவே நிற்காது.
இல்ல, இப்ப இந்த naam tamizhar katchi பிரமுகர் ஒருவர் வந்து வருண்குமாருக்கு ஒரு சவாலே விட்டுருக்கிறார். ஐபிஎஸ்க்கு வந்து நீங்க யூனிஃபார்மை கழட்டிட்டு அரசியலுக்கு வாங்க, யாருன்னு பாத்திரலாம். இது எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் வந்து அதுதான் நான் சொன்னேன் சார். அவங்க வந்து நாம் தமிழர் வந்து போன இன்டர்வியூ நான் சொன்னேன் நான், அவங்க வந்து ட்ரால் மெட்டீரியல் தான், லெஜெண்டரி மெட்டீரியல் கிடையாது. லெஜெண்டரியில் இருக்கிற ஒரு அரசியல் லெஜெண்டரியாக ஒரு அரசியல் கட்சி இப்படி தான் நடக்கணுன்றவங்க வந்து எல்லாருக்குமே மரியாதை கொடுப்பாங்க. ஒருத்தர் செய்கிற வேலைக்கு மரியாதை கொடுப்பாங்க. போலீஸ் உத்தியோகம்னா வந்து நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க ரொம்ப ஈஸியாக எழுதிட்டு பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு இருக்கிற மன உளைச்சல் வந்து வேற எந்த ஒரு இதுக்குமே இருக்காது.
ஈஸியா எழுதி பாஸ் பண்ணி ஐபிஎஸ் ஆயிடலான்ட்டு.
நீங்கள் சாதாரணமாக ஐடியில் இருக்கிறவங்களும் சரி, நார்மலாக வேலை செய்கிறீங்களும், காலையில் 10 மணிக்கு போவீங்க, 6 மணிக்கெலாம் வந்துடுவீங்க. நீங்கள் போயிட்டு என்ன வேலை செய்யணுன்றதை வந்து நீங்கள் வந்து தீர்மானிச்சுட்டு தான் நீங்கள் போய் வேலை செய்கிறீங்க. ஆனால் போகும்போதும் என்ன வேலை செய்ய போகிறோன்னு தெரியாது, வரும்போதும் என்ன வேலை முடிஞ்சுன்னு தெரியாது. அங்கே போன பிறகு தான் அவங்களுடைய களமையாக வந்து தீர்வாகும். யாரை என்ன போய் பண்ணணும், யாருக்கு பந்தோபஸ்து கொடுக்கணும், யாரை போயிட்டு அரெஸ்ட் பண்ணணுன்றது வந்து அப்போ சூழ்நிலையில என்ன முடிவு எடுக்கிறோம் அது வந்து கரெக்டான முடிவாக இருக்கணும்.
சொல்றாங்கல்ல, அவருக்கு சட்டை கட்டிட்டு வா, ஏதோ கட்டிட்டு வா. சத்தியமா சொல்றேன், அவங்கெல்லாம் திரும்பி அடிச்சாங்கன்னா சீமான்லாம் தாங்கவே முடியாது. நீ வந்து டைரக்டரான்றதுக்காக பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம்.
இப்ப கட்சிக்காரங்க பேசுறத கட்டுப்படுத்தணும்.
இவர் பேசுறாரு ஒரு நியாய தர்மம். அதுதான் சார் நான் சொல்றேன். சீமான்றவர் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு நியாய தர்மப்படி எந்த விஷயத்துக்குமே அவர் செட் ஆகவே மாட்டார். அவர் பேசுறதுக்கும் நடக்கிறதுக்கும் எந்த விதத்துலையுமே வந்து அவர் வந்து இதுவே கிடையாது. அது மாதிரி நடந்துக்க மாட்டார். இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். இன்னைக்கு இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து தமிழ் தேசியம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. போன வாரத்தில் போயிட்டு வேற ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்துட்டாரு.
ரஜினியை பார்த்துட்டு வந்துட்டாரு.
அவர் வேற ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்துட்டாரு.
இவ்வளவு நாள் சங்கின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா, இவ்வளோ நாள் வந்து என்னையடா சங்கின்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு தூக்கி காமிச்சாரு. இப்போ வந்து சங்கினா நான் சக தோழன்னு சொல்றாரு.
நண்பன்.
அப்புறம் ஒரு இன்டர்வியூல வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து கேட்குறாங்க, ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்குறாரு, நீங்க சங்கி தானே அப்படின்னா, நீ ஏன் என்னை பார்த்து சங்கின்னு சொல்றேன்னு சொல்லிட்டு கோச்சிக்கிறாரு. ஐயா சங்கினா சக தோழன் தானே, நீங்க சொன்னது தானேன்னு சொன்னா அவரை பிடிச்சி கேட்குறாரு, நீ வந்து என்கிட்ட ஒத்தை கொத்த வரியா அப்படின்னு கேட்குறாரு. அதுதானே சார் சொல்றேன். அவரெல்லாம் வந்து ஒன்னே ஒன்று தான் சார், காலம் எல்லாருக்குமே சரியான பதிலடி கொடுக்கும்.
அது தேர்தல்.
தேர்தல் இல்லை, தேர்தலுன்றது வந்து ஓகே, பட் ஆனால் காலம்ன்றது வந்து எல்லாருக்குமே அவங்கவுங்க செய்கிற விஷயத்துக்கு கரெக்டான ரிப்ளை கொடுத்துட்டே தான் இருக்கும். இவ்வளோ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து யாரை வேணா ஏமாத்திக்கலாம், காலத்தை யாராலுமே ஏமாற்ற முடியாது. ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறவங்க எந்த நோக்கத்தோட அரசியல் கட்சி தொடங்குறாங்கன்றத காலம் நிர்ணயிச்சும். அதுக்கேற்ற மாதிரி தான் காலம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பலனை கொடுக்கும். இப்போ வந்து யார் யார் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, எதுக்காக கட்சி ஆரம்பிச்சது, கட்சி ஆரம்பிக்கப்பட்டு அவங்களுடைய கட்சி இப்போ என்ன நிலைமையில இருக்குங்கிறத ஒரு 20-30 வருஷமா நீங்க பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் நோக்கத்துக்காக ஆரம்பிச்ச கட்சி எல்லாமே இன்னுமே நல்லா தான் ஸ்டாண்ட் பைல தான் இருக்கு, லாங் ஸ்டாண்ட் இருக்கும்.
லாங் ஸ்டாண்ட் வரும்.
நீங்க வந்து சுயநலத்துக்காக ஆரம்பிச்ச கட்சி எல்லாம்
டைலாக் மெட்டீரியல்லாம் பத்தாது.
டயலாக் மெட்டீரியல்லாம் இன்னைக்கு அடிச்சுப்பாங்க.
இன்னைக்கு ஃபேமஸ் ஆகலாம், ட்ரெண்டிங்ல வரலாம்.
இன்னைக்கு தற்காலிக ஃபேமஸ் தான் சார். ஃபைனலாக ஒன்று சொல்கிறேன் சார், நீங்கள் இப்போ வந்து நீங்கள் வந்து பொதுமக்கள் சார்பாக நான் ஒன்று சொல்கிறேன். சீமான் அவரும் ஒரு நல்லா பேசுவார், பட் ஆனாலும் எந்த ஒரு இதுக்கும் இது பண்ண மாட்டார். ஒருத்தர் பேசவே மாட்டுறாரு, அவரும் வந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. என்னை பொறுத்த வரையும் ரெண்டு பேருமே ஒரு அட்டகத்தி தான். பார்க்கறதுக்கு நல்லா
என்ன பொசுக்குன்னு எப்படி சொல்லிட்டீங்க?
வேற எப்படி சார் சொல்ல முடியும்? அதாவது நம்ம வந்து இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருக்கோம்ல சார்,
வாழ்வீச்சு சொல்வீச்சு எதுவுமே பார்க்கலையா நீங்க அவங்க கிட்ட?
அவர் பேசுறது எல்லாமே நல்லா தான் பேசுவார். பேசிட்டு நான் அப்படி இது பண்ணிடுறேன் இப்படி பண்ணிடுறேன் எல்லாமே பேசுவார். பட் ஆனால் வந்து செயலில் வந்து எல்லாமே செயலில் தான் வந்து முடிவாகும்.
ஓகே.
பேசுறதுன்றதை விட
செயல்பாடுகள் தான்.
செயல்பாடுகள் தான் வந்து கடைசியில ஒருத்தரை நிர்ணயிக்கும்.
ஓகே, மிஸ்டர் பப்ளிக் விஜயன் அவர்கள் சொன்ன கருத்துக்களை கேட்டிருப்போம். அவர் சொல்ற கருத்துக்கள், அவர் சொல்ற விதம் வந்து முன்னுக்கு பின் முரணாகவோ, அவர் மனசுல ஒரு பப்ளிக்கா இருந்தா பாக்குறாரு. அவர் எதுவுமே வந்து vijay வளரணும், சீமானும் அவரோட கட்சி தொண்டர்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கணும், முக்கியமா கோபத்தை குறைச்சிக்கணும். இதெல்லாம் சொல்றதுக்கு நாங்க யாருன்னா பப்ளிக் சொல்றதுதான் நாங்க சொல்றோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை இன்னும் பல்வேறு சூடான விவாதங்கள்ல பப்ளிக்கை கூட்டிட்டு வந்து ப்ளூபிக்ஸ் செய்தித்தளம் எப்பவுமே உங்களை பார்வைக்கு கொண்டு வரும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.